நாற்பது வயசு ஆகுது. பையனுக்கு மூணு தோசை தான், எனக்கு மூணு தோசை தான். காலையில அந்த குழம்பு கூட வைக்கிறது இல்ல, அந்த பொடியை சாப்பிட்டு போங்க அப்படின்னுவாங்க.
என்ன சொல்லுவீங்க?
ஏன் கேக்குற?
எக்ஸ்ட்ரா ஒரு தோசை ரெண்டு தோசை கொடுங்க அப்படின்னா கூட சவர் நிறுத்திட்டு வந்துருவாங்க.
இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு. உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
சார், இவரு ஓவரா சாப்பிடுவாரு சார். சுட்டு போட சுட்டு போட அப்புறம் தோசையோட எண்ணிக்கை ஜாஸ்தி ஆயிட்டே போகும். சட்னியும் குழம்பும் நல்லா இருந்துச்சுன்னா உடனே டபுளா சாப்பிடுவாரு.
ஒருத்தர் நல்லா சாப்பிடறத குறை சொல்லக்கூடாது, உண்மையிலேயே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும்.
சோ நம்ம பொடியோட விட்டுட்டோம்னா தோசையோட அளவு ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும்.
டேய், ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாயி போகுடா.
பிள்ளைய மட்டும் நல்லா அப்படி பாத்துக்கிறீங்க, அவரை மட்டும் அப்படியே விட்டுறீங்களே.
நம்ம சொல்றதெல்லாம் நம்ம பையன் கேக்குறான். இவரும் கேட்டாருன்னா இவருக்கும் எல்லாம் கிடைக்க போகுது.
இவளுகளை பார்த்தாலே பழைய சோறு கிடைக்காத. வண்டி திருப்பு, வண்டி.
ஏன் ஒரு சின்ன வெஞ்சன்ஸ் எல்லாருக்கும் இருக்குன்னு எனக்கு
It is not vengeance, அது நம்மளுக்கு ஒர்க் லோட ரெடியூஸ் பண்ணுது.
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
பத்து வயசுக்கு மேல அவனும் உங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டான். அவனுக்கும் இதை பண்ணுவீங்களா?
அவனுக்கு பண்ண மாட்டேன் சார்.
ஏன்?
அவன் என் பையன் இல்ல.
அப்ப இது யாரு?
எங்க மாமியாரோட பையன் சார்.
உங்க கணவர் இல்லையா பாவம் அவரு?
சொல்றதை கேட்டாருன்னா எல்லாம் செய்வேன் சார்.
அட லூசு லூசு மாதிரி பேசுறீங்க.
லைஃப் இன்சூரன்ஸ் யார் பேர்ல எடுத்துருக்கீங்க?
என் பேர்ல.
அதான் அதோட நாமினி யாரு?
ஒய்ஃப் தான் சார்.
ஒய்ஃப் தானே?
அது ஸ்ட்ரக்சர் ஆஃப் the இது சார், பேட்டர்ன் சார் அது.
கண்ணு வெயிட் கண்ணு வெயிட் கண்ணு வெயிட் என்ன உனக்கு தெனாவட்டு அதிகமாயிட்ட போகுது?
காலங்காலமா ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப் தான் போடணும்.
இல்ல, நாமினி கொடுக்கலாம், வேற மாத்தி கொடுக்கலாம்.
மாத்தி கொடுக்கலாம்.
என்ன என்ன முறைக்கிற? மூஞ்சிய பாரு மூதேவி.
சார் நான் சொல்லியிருக்கேன் சார், இல்லைன்னா கூட ஒரி பண்ண தேவையில்ல, உனக்காக ஒரு மூணு கோடி வெயிட்டிங் அப்படி சொல்லி.
உங்க மேல பற்றுதல் இல்லாம இருக்காரா என்ன?
ஏய், யார் ராம உச்சி கொட்டினது?
நான் இல்லாத பிறகும் என் மனைவி சந்தோஷமா இருக்கணும், என் பிள்ளை சந்தோஷமா இருக்கணும், அதுக்கான வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
கொஞ்சம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணுங்கிறதுக்குள்ள ப்ரையாரிட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. மேபி நான் தப்பா கூட இருக்கலாம். அப்படி இருந்தா நல்லது இல்லைங்கிறத மட்டும் தான் நான் சொல்றேன்.
என் பையனுக்கு ஆறு வயசு சார். எனக்கு நாற்பது வயசு ஆகுது. என் பையனுக்கு மூணு தோசை தான், எனக்கு மூணு தோசை தான். காலையில அந்த குழம்பு கூட வைக்கிறது இல்ல, அந்த பொடியை சாப்பிட்டு போங்க அப்படின்னுவாங்க.
என்ன சொல்லுவீங்க?
ஏன் கேக்குற?
எக்ஸ்ட்ரா ஒரு தோசை ரெண்டு தோசை கொடுங்க அப்படின்னா கூட சவர் நிறுத்திட்டு வந்துருவாங்க.
இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு. உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
சார், இவரு ஓவரா சாப்பிடுவாரு சார். சுட்டு போட சுட்டு போட அப்புறம் தோசையோட எண்ணிக்கை ஜாஸ்தி ஆயிட்டே போகும். சட்னியும் குழம்பும் நல்லா இருந்துச்சுன்னா உடனே டபுளா சாப்பிடுவாரு.
ஒருத்தர் நல்லா சாப்பிடறத குறை சொல்லக்கூடாது, உண்மையிலேயே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும்.
சோ நம்ம பொடியோட விட்டுட்டோம்னா தோசையோட அளவு ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும்.
டேய், ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாயி போகுடா.
பிள்ளைய மட்டும் நல்லா அப்படி பாத்துக்கிறீங்க, அவரை மட்டும் அப்படியே விட்டுறீங்களே.
நம்ம சொல்றதெல்லாம் நம்ம பையன் கேக்குறான். இவரும் கேட்டாருன்னா இவருக்கும் எல்லாம் கிடைக்க போகுது.
இவளுகளை பார்த்தாலே பழைய சோறு கிடைக்காத. வண்டி திருப்பு, வண்டி.
ஏன் ஒரு சின்ன வெஞ்சன்ஸ் எல்லாருக்கும் இருக்குன்னு எனக்கு
It is not vengeance, அது நம்மளுக்கு ஒர்க் லோட ரெடியூஸ் பண்ணுது.
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
பத்து வயசுக்கு மேல அவனும் உங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டான். அவனுக்கும் இதை பண்ணுவீங்களா?
அவனுக்கு பண்ண மாட்டேன் சார்.
ஏன்?
அவன் என் பையன் இல்ல.
அப்ப இது யாரு?
எங்க மாமியாரோட பையன் சார்.
உங்க கணவர் இல்லையா பாவம் அவரு?
சொல்றதை கேட்டாருன்னா எல்லாம் செய்வேன் சார்.
அட லூசு லூசு மாதிரி பேசுறீங்க.
லைஃப் இன்சூரன்ஸ் யார் பேர்ல எடுத்துருக்கீங்க?
என் பேர்ல.
அதான் அதோட நாமினி யாரு?
ஒய்ஃப் தான் சார்.
ஒய்ஃப் தானே?
அது ஸ்ட்ரக்சர் ஆஃப் the இது சார், பேட்டர்ன் சார் அது.
கண்ணு.